ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, வெற்றி வெற்றி என்ற முழக்கத்தோடு இன்று இந்த varahi உனக்கான மனமகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். இந்த varahi வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரமே உன்னுடைய எதிரியினுடைய இல்லத்திலிருந்து பெரும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். எந்த ஒரு செய்திக்காக இத்தனை காலம் காத்து கொண்டிருந்தாயோ அந்த செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அத்தனை சந்தோஷங்களையும் நீ தொலைத்து விட்டாய் என்று எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய சந்தோஷங்கள் எதுவுமே தொலைந்து போகவில்லை என்று தான் இந்த varahi உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். நீ தொலைத்து விட்டதாக நினைக்கின்ற சந்தோஷம் எல்லாவற்றையும் உன்னுடைய எதிரியும் அந்த துரோகியும் தான் பறித்து கொண்டதாக நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவர்கள் யாரும் உன்னுடைய சந்தோஷத்தை பறிக்கவில்லை. நீ வேதனைப்பட்டு மனதிற்குள் எப்பொழுதும் கவலையை சுமந்து கொண்டு அந்த சந்தோஷம் உன்னை விட்டு சென்று விட்டதாக நினைத்து உன்னை நீயே வருத்தி கொண்டாய் என்பதுதான் உண்மை. உண்மையில் இப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள், இந்த மனிதர்கள் நடந்து கொள்கின்ற செயல்கள் என்று எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது இந்த varahi எனக்கு அத்தனை ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது. எப்படி இவர்களால் இப்படியெல்லாம் நடந்து கொள்ள முடிகின்றது? இன்று நடக்கின்ற விஷயங்கள், இன்று நடக்கின்ற சூழ்நிலைகள் என்று ஒவ்வொன்றையும் உற்று நோக்கி பார்க்கும் பொழுது இவர்களுடைய எண்ணங்கள் ஏன் இவ்வளவு கீழ்த்தரமாக செல்கின்றது என்று தான் இந்த varahi எண்ணி வியக்கின்றேன். ஒருவர் வாழ்ந்தால் அதில் என்ன இவர்களுக்கு கஷ்டம்? அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டியது தானே. அடுத்தவர்களுக்கு நடக்கின்ற விஷயங்களை கண்டு ஏன் புறம் அமைக்க வேண்டும்? எங்கே ஒருவர் இன்னொருவர் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை கண்டு பொறாமைப்படுகின்றார்களோ அப்பொழுதுதான் இவர்கள் வாழ்க்கையில் கெடுதல்கள் நடக்கத் தொடங்குகின்றது. இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? இவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டு தன்னை சுற்றி என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதனை தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டு அதன் பிறகு அடுத்தவன் வாழ்க்கை அப்படி இருக்கின்றது இப்படி இருக்கின்றது என்று சொல்லி பொறாமைப்படுவது, இதையே தன்னுடைய முழு நேர வேலையாக சில மனிதர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தனக்கு எத்தனையோ வாய்ப்புகள் கிடைக்கும், அதையெல்லாம் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தாமல் அடுத்தவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை போய் தட்டி பறிப்பது, இது போன்று செய்கின்ற இந்த கீழ்த்தரமான எண்ணங்கள் எல்லாம் இவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? இவர்களை தீய சக்திகள் ஆட்டி படைக்கின்றது. இந்த தீய சக்திகளை அவர்களுக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களால் உள்வாங்கிக் கொண்டார்கள் என்பதுதான் மிக உண்மை. அப்படி நடக்கின்ற நேரத்தில் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் இந்த துரோகம் படுத்திய பாடு ஏராளம். என் குழந்தை, நம்பி அவர்களால் அத்தனை ஏமாற்றத்தை சந்திக்கின்றாய். இப்படியும் கூட வாழ்க்கையில் நடக்குமா என்று சொல்லி மிகுந்த வேதனை அடைந்திருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒட்டு மொத்தமான சந்தோஷத்தையும் நீ தொலைத்து விட்டாய் என்று தான் இது நாள் வரையிலும் எண்ணிக்கொண்டிருந்தாய். துரோகத்தை சந்திக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் அப்படித்தானே நடந்துவிடும். துரோகம் நம் வாழ்க்கையை நம்மை அழித்துவிடும். ஆனால் எப்பொழுது இருக்கின்ற இந்த துரோகத்தை கண்டு நீ மனம் வெறுத்து வெறு வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. ஏன் தெரியுமா? துரோகத்தை செய்தவனுக்குத்தான் நஷ்டமே தவிர உனக்கு இதில் எந்த நஷ்டமும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். செய்தவன் தான் வருந்த வேண்டும். நல்ல நிலையில் இருக்கின்ற நீ அவர்களை ஒரு நாளும் ஏமாற்ற முயற்சி செய்யவில்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக வருந்த வேண்டும் என்று சற்று சிந்தித்துப் பார். நீயாக ஏற்றுக்கொண்டதுதான் இந்த கவலை. நீ வேண்டாம் என்று அன்றை விட்டு இருந்தால் இந்த கவலை ஒரு நாளும் உன் அருகில் வந்திருக்காது என்பதனை புரிந்து கொள்வாய். சரி, வந்ததும் வந்துவிட்டாய், வருத்தப்படுவதும் பட்டுவிட்டாய். இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை கண்டு நீ மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் அல்லவா? அப்படியானால் உனக்கு எதிரியாக இருக்கின்றவர்களும் உனக்கு துரோகத்தை செய்கின்றவர்களும் என்ன செய்கின்றார்கள் என்று தெரிந்தாலே உனக்கான மகிழ்ச்சி உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை இந்த varahi நான் தெரிந்து கொண்டேன். அதனால்தான் இந்த நல்ல செய்தியை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். நான் சொல்ல போகின்ற இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷங்களை பெற்றுக் கொடுக்கும். உனக்கான முழுமையான மன நிறைவை உன் கைகளில் கொண்டு வந்து தரும். இந்த வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று என் குழந்தை யோசிக்கின்ற நேரத்தில்தான் இந்த எதிரியின் இல்லத்திலிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இவர்கள் செய்த பாவம், இவர்கள் செய்த துரோகம் என்று இதுவெல்லாம் இன்று அவர்களுக்கே திரும்பி சென்றிருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தை உன் இல்லத்தில் நடத்திவிட வேண்டும், உன் இல்லத்தில் இருப்பவர்களை கண்ணீர் சிந்த வைத்து விட வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த விஷயம் இன்று அவர்களுக்கு திரும்பி சென்றிருக்கின்றது.
அவர்கள் வாழ்க்கையில் இந்த துன்பங்கள் எல்லாம் இப்பொழுது அவர்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. மேலும் மேலும் பிரச்சனைகள் வருகின்றபடியால் இனிமேல் உனக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க கூடாது என்கின்ற முடிவை எடுத்து விட்டார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்கவும் இப்பொழுது அவர்கள் தயாராகி விட்டார்கள். ஒருவருக்கு நாம் துரோகம் செய்தால் அது நம்மை நம் அளவிற்கு விரட்டும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இது எல்லாம் அவர்களுக்கு ஒரு பாடம். இந்த பாடத்தை கற்றுக்கொண்ட பிறகு இனி ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் இவர்கள் நுழைய மாட்டார்கள். உன் குடும்பத்தில் யாரெல்லாம் எந்த நிலைக்கு வர வேண்டும் என்று நினைத்தார்களோ அதையெல்லாம் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் படாத பாடு பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நல்ல நிலையில் இருந்த நமக்கு இத்தனை பிரச்சனைகள் என்று சொல்லி அவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொருவரின் சூழ்நிலைகளும் மாறிவிட்டது. உன் மனது நொந்ததற்கு நீ பட்ட வேதனைக்கும் பதில் கிடைத்துவிட்டது. உண்மையாகவே தெய்வத்தின் மீது அன்பு கொண்டு உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்கின்ற குழந்தை நீ கண்ணீர் வடித்தால் நிச்சயமாக உன் எதிரில் இருப்பவன் அழிந்துதானே போவான். உனக்கு எதிரியாக இருப்பவனுக்கு அவன் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் திரும்பச் செல்லத்தானே செய்யும். அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த varahi இனி எதிர்வரும் சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாக நான் நடத்தி கொடுப்பேன். உன்னை ஆட்டி படைக்க நினைத்தவர்களின் வாழ்க்கை அங்கு ஆட்டத்தை கண்டுவிட்டது. இனி சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. இந்த வராகியினுடைய ஆட்டம் அவர்களின் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. இந்த வெற்றி செய்தியை தான் உனக்கு பரிசாக கொடுக்க இன்று இந்த varahi உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீயும் மனம் மகிழ்ச்சி அடைவாய் என்கின்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கண்டு என் குழந்தை இனி வருந்தாமல் இனி எதிர் வருகின்ற நாட்கள் ஒவ்வொன்றும் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு, அப்படி அன்பு நம்மோடு இருக்கும் வரை இந்த எதிரிக்கும் துரோகிக்கும் வாழ்க்கையில் தண்டனை என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக சந்தோஷம் உன்னை தேடி வரும். இனி வருகின்ற சோதனைகள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கும். கர் அதாவது கர்ப்பிணி நாட்டத்தை கண்டுவிட்ட உனக்கு இனி பயம் இருக்காது. என்ன நடந்தாலும் நாம் varahi நமக்கு துணையாக இருப்பாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். இந்த நம்பிக்கை ஒன்றே போதும் இந்த varahi நன்மையை உனக்கு பெற்று கொடுப்பதற்கு. என் குழந்தை எதற்கும் தயங்காமல் என்ன நடந்தாலும் சரி, அதற்காக வருந்தாதே. உன் சந்தோஷம் உன் கைகளில் தான் இருக்கின்றது. அதை யாராலும் பறிக்க முடியாது.
நீயாக நினைத்தாலும் கூட அது எதுவும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து நெருங்காது. இந்த வராகியினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் சற்று உன்னுடைய வேலையில் தைரியமாகவும் துணிச்சலாகவும் முடிவு எடு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலையில் சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கான வேண்டுதல் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான வேண்டுதலை நான் நிறைவேற்றித் தருகின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாமல் சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். அம்மா இருக்கின்றேன். அம்மாவை நம்பு. அம்மா உனக்காக எதையும் செய்து கொடுப்பேன். சற்று காலதாமதமாகும், ஆனால் உன்னை கைவிட மாட்டேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.